ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீ கேரில் வந்து நலுங்கு மாவு சோப்பு பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து இதோட TFM level பார்த்தீங்கன்னா 76% அப்படின்னா வந்து அது கிரேட் 1 சோப்பு தாங்க. இது வந்து சோப்பு வந்து யூஸ் பண்ணுறதால நமக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே வராது. ஃபேஸ் சூப்பராக இருக்கும். வீ கேர் பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். அதோட ப்ராடக்ட் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து நலுங்கு மாவுங்கிறது வந்து நிறைய இன்க்ரீடியன்ஸை கலந்து செய்கிற ஒரு சோப்பு தாங்க. நல்ல இந்த கடலைப்பருப்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா பைத்த மாவு, அப்படி நிறையா இன்க்ரீடியன்ஸ் சொல்லப்போனால் நிறைய வரும். அதெல்லாம் கலந்து செஞ்சால் தான் அது வந்து நலுங்கு மாவாக இருக்கும். நம்ம இதெல்லாம் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி அதை பவுடராக அரைச்சி நம்ம போட்டு குளிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். இப்போ நம்ம அப்படிலாம் தேடையே தேவையில்ல, சோப்பாகவே கிடைக்கி. வீ கேரில் வாங்கி சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த சோப்பை வந்து நம்ம யூஸ் பண்ணுறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸு நல்ல ஒரு ஷைனிங்காக கேரளா குட்டி மாதிரி செம்மையாக இருக்கும். நம்ம ஃபேஸில் வந்து நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு கீழே கருவளையம், வாய்க்கு கீழே பிளாக்காக இருக்கும். அப்புறம் ஃபேஸு ஃபுல்லாக பிம்பிள்ஸ் வந்து பிளாக் மார்க்ஸ் எல்லாமே அப்படியே இருக்கும். அது எல்லாமே போயிடும். ஃபேஸு நல்லா பளபளன்னு நல்லா ஷைனிங்காக சூப்பராக இருக்குங்க. நம்மளோட ஃபேஸ் வந்து நல்ல ஒரு நரிஷ் பண்ணி சூப்பரான ஒரு சோப்பு ஃபேஸாகவே கிடைக்கும். நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறப்ப இன்னும் சூப்பராகவே இருக்கும். இந்த சோப்பு வந்து நம்மளுக்கு வந்து 235க்கு வந்து 2 சோப்பு தராங்க. சோப்பு பாருங்கள், ஒரு மாதிரி நல்ல ஒரு கலரில் இருக்குது. நம்ம குளிக்கிறப்ப அந்த வாசனை பார்த்திங்கன்னா அப்படியே இயற்கையான ஒரு சூப்பரான நலுங்கு மாவு சோப்பு தாங்க. நிறைய ஃப்ராக்ரன்ஸ்லாம் எதுவுமே ரொம்ப ஆளாம் இல்லை. சூப்பரான ஒரு நலுங்கு மாவோட வாசனையாக சூப்பராக இருக்குங்க இந்த சோப்பு. 6 இயர்ஸ்க்கு மேலே எல்லாருமே நம்ம ஃபேஸில் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். லேடிஸ் ஜென்ட்ஸ் யார் வேணால் யூஸ் பண்ணி எல்லாருக்குமே சூப்பரான ஒரு பெனிஃபிட்டாகவே இருக்கும். ஃபேஸ் நல்லா ஒரு ஷைனிங் பளபளப்பும், ஃபேஸ் நல்ல ஒரு கலர்ஃபுல்லாகவும் ஆகும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.